அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே கண்ணியமான பரக்கத் இறங்கக்கூடிய, வானவர்கள் இறங்கக்கூடிய மகத்துவமான ஒரு இரவில் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் முடிக்காமல் இந்த இரவை நீங்கள் தூங்காதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை நம்ம இந்த இரவில் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு வருடம் முழுவதும் இறக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம நிறைய அமல்களை நம்ம போட்டிருக்கோம். எல்லா அமல்களையும் செய்து முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் 15 முறை நீங்கள் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு எதில் அல்லாஹ்வினுடைய உதவி வேணுமோ, எதில் கிடைக்கணுமோ அதை பற்றி கண்டிப்பாக முறையிடாமல் நீங்கள் தூங்காதீங்க. ஏன்னா இந்த நாள் நமக்கு விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. இந்த நாளை நம்ம எதை பற்றி கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் பரக்கத்தை கேளுங்க, ஆரோக்கியத்தை கேளுங்க, இன்னும் மகிழ்ச்சி, நிம்மதி, கண்ணியம், இன்னும் உயர்ந்த அந்தஸ்து, செல்வாக்கான வாழ்க்கை, இன்னும் ஈமானான ஒரு வாழ்க்கை, எதை பற்றி கேட்டாலும் அல்லாஹ் தருவான், கபூலாக்கி தருவான். இன்னும் எல்லா மக்களுக்காகவுமே நீங்கள் துவா கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா காரியத்திலும் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதுதான் சூரா நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி சூரா இருக்கு இல்லையா? இந்த சூறாவை நம்ம இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த சூறாவை ஓதி நம்மள பலருமே பலன் அடைஞ்சிருக்கோம். எதற்காக எப்படி நியத்து வச்சாலுமே இது கபூலாக்கி தரும். எனவே இந்த இரவில் இதை ஓதாமல் விட்டுறாதீங்க. இந்த இரவில் நமக்கு இந்த துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னா வருடம் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எனவே இன்று இரவு கடைசி நொடியிலாவது, கடைசிக்கு நீங்கள் ஃபஜ்ஜருக்கு முன்னாடி பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடியாவது இந்த சூறாவை நீங்கள் 15 முறை ஓதிடுங்க. இந்த சூறாவை நம்ம 3 முறை ஓதணும் அப்படின்னா முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்ம 15 முறை ஓதணும் அப்படின்னா 6 குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்னும் பெரிய அமல் செய்ய முடியாதவங்க கடைசிக்கு இந்த சூறாவையாவது நீங்கள் 15 முறை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. கண்டிப்பாக பாவ மன்னிப்பை அதிகமாக கேளுங்க. அப்போ தான் அல்லாஹ் நம்ம கேட்குற துவாவை கபூலாக்கி தருவான். இன்னும் அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லுங்க. அதற்கு பிறகு இம்மை மறுமை குறித்து எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நாளில் இந்த சூறாவை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.